Bigg Boss season 8 இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா vijay sethupathi அவர்கள் தொகுத்து வழங்கியிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியலைன்னு ரொம்ப எதிர்பார்ப்புகளோடு எல்லாரும் பார்க்க ஆரம்பித்தாங்கங்க. பரவாயில்லைங்க, மனுஷன் எந்த விதமான ஈகோவும் இல்லாமல் ஒரு ஹீரோ அப்படின்னு கெத்து காமிக்காமல் ரொம்ப யதார்த்தமாக சாதாரணமாக நம்மளை போல் அவர் பேச ஆரம்பித்தார். நிகழ்ச்சியை ஜாலியாக சுவாரஸ்யமாக vijay sethupathi கொஞ்சம் பார்த்து பேசணும் போல இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு கொண்டுட்டு போனார். இதுவரை இல்லாத சீசனில் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் ஒரு போட்டியாளர் வந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி bigg boss rules போட்டார். 24 மணி நேரத்தில் வெளியேற்றம் எந்த வகை நியாயம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில் பெண்கள் டீமில் வந்து முடிவெடுக்கிற சமயத்தில் நானும் ஒருத்தியாக இருந்தேன், அதனால் வெளியே போகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சஞ்சனா அவர்கள் சொந்த செலவில் சோனியை வச்சுட்டாங்க. அவங்களுடைய வாக்குமூலத்தையே வச்சு இவங்க சின்ன பொண்ணு, இவங்க இப்படி கிவ் அப் பண்ணியிருக்கக்கூடாது, அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு அவங்க பிடிச்சி எல்லாருமே நாமினேட் பண்ணிட்டாங்கங்க. இதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்குது. எந்த விஷயத்தையும் நமக்கு எதிராக திரும்பலாம், கவனத்துடன் பேசணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் சஞ்சனாவின் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். இந்நிலையில் வந்து வெளியேற்றத்திற்காக நாமினேஷன் நடந்துச்சு. 17 போட்டியாளர்களில் சௌந்தர்யா, அருண் பிரசாத், ரவீந்தர், ரஞ்சித், முத்துக்குமார் மற்றும் ஜாக்லின் ஆகிய 6 பேர் வந்து இதில் சிக்கியிருக்காங்க. யார் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிறது மக்கள் கையில் தான் இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரவீந்தர் அவர்களுக்கு டாஸ் விளையாடும் போது அவர் காலில் அடிபட்டிருக்கு, அதனால் அவரோட உடல்நிலை வந்து கொஞ்சம் மோசமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ இதை காரணம் காட்டி வெளியேற போகிறாரா இல்லை மக்கள் திருப்பப்படி மேலே சொன்ன 6 போட்டியாளர்களில் யார் வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். Thank you.